Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்னேகா அவங்களோட முன்னாள் லவர் இருக்காங்களா, அந்த சியாம் ராம் கூட இருந்து அவங்களோட ஃப்ரெண்டாக கொண்டு வந்துருந்தாங்களா, தப்பிச்சு கொடத்தி கொண்டு வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு இன்னும் எதுக்கு என் பின்னாடி சுற்றுற அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது அவர் இருந்துக்கிட்டு நான் உன் கூட தான் வாழுவேன் ஸ்னேகா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீ வந்து எங்கள் அப்பாவோட ஆளுங்கள்ட்ட நல்லா அடி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நிற்கிற அந்த ரவுடிங்கள்லாம் சொல்லிடுறாங்க. அதாவது வந்து சைலண்ட்டாக சொல்கிறாங்க, என்னென்னா போட்டு நல்லா அடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. அவங்க வந்து இன்னும் நீ ஸ்னேகா மேடத்து கூட தான் இருப்பேன்னு சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் நான் ஸ்னேகா மேடத்து கூட தான் இருப்பேன், ஸ்னேகா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சாமை போட்டு நல்லா அடி அடின்னு அந்த ரவுடிங்க அடிச்சுட்டு அப்புறம் வந்து உன்னை கவனிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடில் நிறைய காமெடி நடக்குது. ஏன்னா ஆறுமுகம் பைரவிக்கு இடையில நடக்கிற ரொமான்ஸ் காமெடி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி உங்களை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பைரவி ஒரு கிண்ணியில் எண்ணெய் எடுத்து வந்து போட்டு ஆறுமுகத்துக்கு எண்ணெய் தேய்க்கிறேங்கிற பேரில் நல்லா போட்டு அடியை போட்டு அடி அடின்னு அடித்து அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து வந்து சாமிக்கிட்ட, அதாவது டாக்டருக்கு சிவாக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்க அந்த சாமிக்கு கொளுத்தி வச்ச அந்த கற்பூரம் இருக்குல்ல, அந்த நெருப்பு வந்து அவங்களோட புடவையில பற்றிக்கிட்டு எரியுது. உடனே பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து காப்பாற்றுறாரு. என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது சாப்பிடல, அதனால் லோ ப்ரெஷர் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அந்த அதான் சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து சிந்து ரொம்ப எமோஷனலாக தான் பேசுகிறாங்க. அப்பையும் சிவா வந்து இது வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணதுனால வந்த பிரச்சனை இல்லை, இது யாரை நான் கல்யாணம் ஸ்னேகா கூட வாழ எனக்கு பிடிக்கல, ஸ்னேகா நான் லவ் பண்ணது தப்பு தான், அந்த தப்புக்காக எனக்கு கிடச்சிருக்க தண்டனைன்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தை சமாதானப்படுத்துறாரு. இருந்தாலும் சிந்து வந்து ரொம்ப எமோஷனலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பைரவி ஆறுமுகத்தை குளிக்க வைக்கிறதுக்காக பார்த்தா சரியான காமெடி பண்ணுறாங்க. அதாவது எருமை மாடை குளிக்க வைக்கிற மாதிரி இருக்கிற விஷயம்லாம் எடுத்துகிட்டு வந்து பாத்ரூமில் ஒரே காமெடி கலாட்டா ரொமான்ஸோடு நடக்குது. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே சிவா வந்து சிந்துவை சாப்பிட்றதுக்கு சாப்பாடெலாம் எடுத்து வராரு. அவங்களால சாப்பிடலன்னுமே சிவாவே சாப்பாடெலாம் ஊட்டி விட்றாரு. ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க சிந்து. இப்போ சிவா சமாதானப்படுத்தி நீ நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா அடுத்து கோர்ட்டில் ஏற்கனவே நல்லா குடும்பத்தில் பேசி ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் நல்ல முடிவு எடுத்துகிட்டு வர சொன்னாங்கல்ல, அதனால் சிவா அப்படி யோசனையோடு நிற்கிறாரு. இப்போ பார்த்தா மகாவும் எசக்கியும் வராங்க. இப்போ மகா ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க. எப்பா நீ வந்து உனக்கு சிந்து வேணாம் வேணான்னு சொல்லிடு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துச்சு இல்லை, நீ சினேகா கூட சேர்ந்து வாழு, அதனால தான் இந்த பிரச்சனைலாம் நடந்துச்சு அப்படின்னா மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க. பார்த்தா மகா வந்து பேசு பேசுன்னு பேசுகிறாங்க. இடையில வந்து எசக்கியும் வந்து பேசு பேசுன்னு பேசுகிறாங்க. ஆனால் சிவா வந்து அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே அமைதியாக கேட்குறாரே தவிர வேறு எதுவும் பேசல, அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் என்ன வேணால் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காரு. பார்த்தா திடீர்னு அங்கே ஸ்னேகாவும் கூட அவங்க அப்பா தேவராஜனும் வந்துடுறாங்க. அவங்க வந்து ரொம்ப ஆவேசமாக ஸ்னேகா பேசுகிறாங்க. என்ன குடும்பத்தெல்லாம் பேசி முடிவு எடுத்துட்டியா, நீ எனக்கு வேணும், நம்ம லவ் பண்ணோம் 3 வருஷம், ஆனால் உனனா அந்த 3 வருஷம் லவ் பண்ணோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம், அப்படி என்ன நான் நீ மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ தான் சிவாவுக்கு சரியான டென்ஷன் ஆகுது. ஒருவேளை சிவாக்கு வேறு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு தெரில, அப்படியே யோசிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.